நமச்சிவாய. இறைவன் என்னை சோதிக்கிறான், இறைவன் வேலையே சோதனை செய்கிறது தான், சோதிக்காமல் எதையும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தவறுகளை உணராமல் அந்த தவறுகளை உணர்றதுக்கு பதிலாக இறைவன் மேலே தூக்கி பழியை தூக்கி போடுறது தான் வந்து இறைவன் சோதிக்கிறான், இறைவன் உன்னை சோதனை செய்கிறான் அப்படின்னு. இதை தானும் உணராமல் மற்றவங்களையும் உணர விடாமல் செய்கிறதுக்கு தான் இறைவன் உன்னை சோதிக்கிறான் அப்படிங்கிறதையும், நம்மளே இறைவன் என்னை சோதிக்கிறான்னு சொல்கிற மாதிரியான விஷயங்களை நம்மளும் உணராமலே சொல்வதற்காக சொல்லப்பட்டதா இறைவன் சோதனை செய்வான் அப்படிங்கிறது. இறைவன் சோதனை செய்வான் அப்படிங்கிறது வந்து ஆக சிறந்த பொய்களில் ஒன்று. ஏன்னா இறைவனை காமிச்சு ஏதோ ஒன்று பயமுறுத்தினாதான் அவங்கவுங்க பொழப்பு நடக்கும். அப்படி பயமுறுத்துறதுக்கு வந்து இறைவன் சோதனை செய்வான், அதுலேருந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி செய்ய அந்த மாதிரி செய்யுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இறைவன் நம்மளை சோதிக்கிறானா, நம்ம இறைவனை சோதிக்கிறோமா அப்படிங்கிறதான் யோசிக்கணும். இறைவனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய வேலை அருளல் என்ற ஒன்று மட்டும்தான். என்னங்க அருளல்னு சொல்றீங்க? 5 தொழில்னு சொன்னாங்க இறைவனுக்கு. படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல் அப்படின்னு 5 தொழில் சொன்னாங்க. நீங்க என்னடான்னா அருளல்னு சொல்றீங்க அப்படின்னா, படைத்து அருளல், காத்து அருளல், மறைத்து அருளல், அழித்து அருளல், அருளி அருள் அப்படின்னா எல்லாத்துடைய மொத்த சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா அருளல் என்ற ஒன்று மட்டும்தான். இதுல சோதனை செய்வது அப்படிங்கிறது அவன் தொழிலே கிடையாது. ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து நமக்குள்ள திணிச்சது, பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் அதற்கான விடைகளை அவர்களுக்கு தெரியவில்லை என்பதற்காக அவங்க சாமி சோதிப்பாரு, சாமி உன்னை தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஏதாவது அவங்க வந்த விஷயத்த சொல்றாங்க. உண்மையிலேயே நம்ம எதையுமே அப்படியே ஏத்துக்கிறதுக்காக நம்ம வரல. நமக்குன்னு இறைவன் வந்து ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு சுய அறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்கான். இந்த அறிவு வழியாக மற்றவங்க சொல்வதை கேட்டு அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்பதை நம்ம கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எதெல்லாம் சோதனைன்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சி வச்சுருக்கீங்க, அது மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காமல் போகுது. ஒன்றை போய் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது போகும்போது தடையாகி போயிடுது, வாங்க முடியாமல் போயிடுது. இது எல்லாத்தையும் என்ன செய்வீங்கன்னா, சாமி என்னை சோதிக்கிறாரு, ஒரு நினைச்ச ஒரு விஷயத்தை நடந்து போனேன், அதை போய் செய்யக்கூடாதுன்னு தடுத்துட்டாரு இப்படின்னு ஆளாளுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலைன்னா அதெல்லாம் சோதனை அப்படிங்கிறீங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு விஷயத்தை அடைவதற்காகவே பிறந்திருக்கிறது. அப்படி ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு விஷயத்தை அடையிறதுக்காக பிறந்தப்ப ஒவ்வொரு உயிரின் பயணமும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். இப்போ ஒருத்தன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகணுன்ற எண்ணத்தோட பிறந்திருப்பான், ஒருத்தன் பணக்காரன் ஆகணும்னு பிறந்திருப்பான், ஒருத்தன் போன பிறவியில் பணத்தால் பட்ட பாடு போதும் நான் பரதேசி ஆகிறதுக்காக பிறக்கணும்னு வந்திருப்பான். சில பேர் என்னன்னா இப்படி மனுஷனாக பிறந்து படாத பாட்டு பேசாம நாயாக பிறந்திருக்கலாம்னு நினைப்பான். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிர்களின் ஆசைக்கு ஏற்றவாறு இறைவன் அதற்கு மறு ஜென்மம் என்ற மறுபிறவி என்ற ஒன்றை கொடுக்கிறார்.
அப்படி கொடுக்கக்கூடிய இறைவன் நீ எதற்காக வந்தியோ அந்த விஷயத்தை அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை கொடுத்தாரு. அந்த கொடுக்கும்போது நீ எதுக்காக நீ போய்கிட்டு இருக்கியோ அந்த பாதையிலிருந்து நீ வேறு எங்காவது விலகுனீன்னா நீ எதற்காக பிறந்தியோ அந்த விஷயத்தை நீ அடைய முடியாம போயிருங்கிற போது இறைவன் அதை வந்து படைத்து காத்து அழித்து அருளி மறைக்கிறான். இதுதான் உண்மை. அப்ப சோதனை சோதனைன்னு சொல்றேன்னா உனக்கு எது ஆகாதோ அதை இறைவன் தடுக்கிறான். நீ ஆகாத விஷயத்தை எனக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி புரியாத முடிக்கிற, இது உனக்கு வேணாண்டா, இது வந்துச்சுன்னா நீ சரிப்பட மாட்டடா, உனக்கு இதனால பிரச்சனை எல்லாம் வரும்டா, இதை கையாளக்கூடிய திறமை உனக்கு இல்லடா அப்படின்னு சொல்லி இறைவன் தடுப்பார். அப்படி தடுத்தோடனே நீங்க என்ன சொல்றீங்க? உடனே சோதனை சோதனைங்கிறீங்க. உடனே என்ன பண்றீங்க? போய் பரிகாரம் பண்றேன், தீ மிதிக்கிறேன், காவடி தூக்குறேன், என்னென்னமோ செய்யறேன்னு சொல்லி எல்லாம் வந்து அப்படியெல்லாம் செய்யறது ஒரு அர்த்தம் என்ன? பிடிவாதம் எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குறீங்க. சரிடா இவ்வளோ புரியாத முடிக்கிறேன், இந்த அனுபவிச்சு தொலைன்னு சொல்லி கையில கொடுத்துட்டோம்னா அது வாங்கினதுக்கு அப்புறம் ஐயோ இதுல இவ்வளோ பிரச்சனை இருக்கா, நான் வெளியில இருந்து பார்க்கும்போது இது நல்லதா தெரிஞ்சுச்சு, ஆனா இப்போ வந்து இதோட நான் வாழும்போது எனக்கு படாத பாடா இருக்கு, நான் இதுல இவ்வளோ தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் நீ எதுக்கு எனக்கு கொடுத்த இறைவா அப்படின்னு சொல்லி அதே இறைவன்ட்டு நீ என்னை சோதிக்கிறேன்னு போய் சொல்றோம். அப்போ உனக்கு வேணாங்கும் போது அதை சரியா தடுத்தான் இறைவன். அதை உனக்கு என்ன வேணுமோ அதை சரியா கொடுத்தான். நீ கொடுக்கும் போதெல்லாம் நீ உன் கையில இருக்கிறத பார்க்கறத விட நீ பக்கத்துல இருக்க இவ்வளோ எவ்வளோ வாங்கினா அவன் எவ்வளோ வாங்கினான்றதை எட்டி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு உன் கையில கொடுத்ததை நீ முழுசா அனுபவிக்காம நீ எதற்கு பிறந்து வந்தியோ மற்றவன்ட்ட இல்லாத திறமை மற்றவன்ட்ட இல்லாத விஷயம்லாம் உனக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே நீ ஏத்துக்காம நீ உன்னைய பார்க்காம யார் யாரைய பார்த்து அவங்க தான் வாழ்றாங்க இவங்க தான் வாழ்றாங்க நீ வாழலைன்னு நீ வந்து உன்னைய பார்க்காம உனக்கு என்னெல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, உன்னுடைய உடல் வலிமை என்ன, உன்னுடைய அறிவு, உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய ஆற்றல் என்ன, உன்னுடைய இதெல்லாம் வந்து நீ எதையுமே நீ பார்க்கல. அப்போ பார்க்காம உனக்கான பாதையை இறைவன் சரியாக கொண்டு போகும்போது நீ எதை அடைய வந்தாயோ அதை அடைவிக்க வேண்டியதுதான் இறைவனுடைய வழிகாட்டுதலுடைய வேலை. அப்ப அதை வந்து உனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு இறைவன் தடுக்கும் போது மற்றவனுக்கு அதை கையாண்டு அதில் அவன் பக்குவப்பட வேண்டும் என்பது அவன் கேட்டு வந்த வரம். அந்த கேட்டு வந்த வரத்தினால அவன் பாடுபட்டு அதோட அது வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. எல்லாரும் வெளியில சந்தோஷமா இருக்க மாதிரி தான் காமிச்சுக்குவாங்க. உள்ள அவங்க அதனால என்ன துன்பப்படுறாங்கன்னு தெரியாது. ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அதனால ஒரு பெரிய விஷயம் நம்மளுக்கு கிடைச்சிட்ட மாதிரியும், அவர் ஏதோ சந்தோஷமா வாழ்ற மாதிரியும், நம்ம ஏதோ சந்தோஷம் இல்லாத வாழ்ற மாதிரியும், இறைவன் அவனுக்கு கொடுக்குறான், என்னை சோதிக்கிறான் அப்படின்னுவோம். உன்னை சோதிக்கல, நீ எதுக்கு வந்தியோ அந்த நேரத்துல உனக்கு தேவையானதெல்லாம் கரெக்டா இறைவன் கொடுத்துட்டே இருக்கான். உனக்கு எதெல்லாம் வேணான்னு சொல்லி அவன் தடுக்கிறானோ அதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சு இறைவன் என்னை சோதிக்கிறான், என்னை வந்து துன்பப்படுத்துறான், இருக்கிற உயிர்கள்ல என் மேலதான் அவனுக்கு கருணையே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம என்ன தப்பு பண்றோங்கிறதையே உணராம எல்லா தப்புக்கும் காரணமாக இறைவன் மேலேயே பழிய போடுறோம். அத்தனை பழியையும் அவன் ஏற்றுக்கொண்டு சிரித்து கொண்டு உனக்கு என்ன வேணுமோ உனக்கு என்ன நடக்கணுமோ அதை சரியாக நடத்தி, நீ இப்படி பிறந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன்னு நீ ஆசைப்பட்டே இல்லை, இப்படி வாழ்ந்திருந்தா இதெல்லாம் நான் அனுபவிச்சிருப்பேன்னு ஆசைப்பட்டே இல்லை, இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருந்தா நான் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன்னு நீ ஆசைப்பட்டே இல்லை, அதை எல்லாத்தையும் நீ விரும்பினது எல்லாத்தையும் கொடுப்பான். ஆனால் நீ அதை வடைய வந்துட்டு வேற எதையோ பார்த்துட்டு போடுற. இதைத்தான் நம்ம சுந்தரர் வாழ்க்கையில கூட தடுத்தாட்கொண்ட புராணம்னு ஒரு பெரிய புராணமே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி புராணங்கள்லாம் கேட்கும் போது நம்ம உணரணும் இதெல்லாம். அப்போ இறைவன் வந்து என்ன பண்றாரு, ஒரு கல்யாணம் பண்ண வர்றாரு. அந்த கல்யாணத்தை போய் சாமி போய் தடுக்கிறாரு. ஏன் தடுக்கிறாரு அப்படின்னா, அவர் கைலாயத்திலிருந்து சுந்தரர் வரும்போதே அங்கு இரண்டு பெண்களை பார்த்து இந்த பெண்களோடு நான் வாழ்ந்தால் நல்லா இருப்பேன்னு நினைக்கிற எண்ணத்தோட தான் அங்கிருந்து வர்றாரு. ஆனா இங்க வந்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகும்போது நீ எதற்கு வந்தாயோ அதை விட்டு விலகுகிறாய்ன்ற போது இறைவன் வந்து அதை தடுத்து ஆட்கொள்றான். இந்த தடுத்து ஆட்கொள்வதை நம்ம என்ன சொல்றோம், சோதனை அப்படின்னு சொல்றோம். இப்ப வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்திலையும் பாருங்க, அவன் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை அவன் கொடுக்க மறந்ததே இல்லை, கொடுக்க தவறுனதே இல்லை. நீங்க தான் இருக்கிறத விட்டுட்டு எதுக்கோ ஒன்று ஆசைப்பட்டு கொடுத்ததையும் அனுபவிக்காம, வந்ததையும் முழு வாழ்க்கை பயணத்துக்கு எதுக்காக வந்தோமோ அதையும் முழுசா பயணிக்கிறதையும் உணராம எதையோ பார்த்து ஒப்பிட்டுக்கிட்டு எதையோ வாழ்றதா நினைச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய தவறை நீங்கள் உணராமல் இறைவன் மீது பழியை போட்டு அவன் சோதிக்கிறான், இறைவன் வேலையை சோதிக்கிறதா அப்படின்னு சொல்றது. இறைவன் வேலை சோதிக்கிறது இல்லை, இறைவனுடைய வேலை அழகா வள்ளலார் சொல்லுவாரு, எண்ணிய யான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம். நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் எப்படி நினைக்கிறேனோ அதே போல எனக்கு அருள்வதன் பெயர்தான் தெய்வம். அப்ப நான் எதை நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதைத்தான் கொடுக்கும். அப்ப முன்னாடி நம்ம எதை நினைச்சு இந்த பிறவியை எடுத்தோம், அப்ப அதை கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே நடுவில் வேற ஒரு ட்ராக்ல வந்து இதை கொடு அப்படின்னா நீ எதுக்காக வந்த, உன்னை எதுக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சின்ன டூ வீலர்னா 2 பேர் தான் போக முடியும், அந்த வண்டி அதுக்காக தான் பயணப்படுறதுக்கு ரெடியா இருக்கு. ஒரு லாரின்னா அது செங்கல் சுமக்கிறதுக்கு தான் பயணப்படும், செங்கலோ மணலோ அதை அள்ளிட்டு போறதுக்கு தான் பயன்படும். அதே ஒரு சொகுசு காருன்னா அதில் ஒரு 5 பேர் போறதுக்கு தான் பயணப்படும். எதுக்காக நீ பிறவி எடுத்தியோ அது போல நீ எதற்காக பயணப்பட வந்தியோ அந்த பயணத்திற்கு உண்டானது மட்டுமே உனக்கு அருளப்படும். அப்படி இருக்கிறத விட்டுவிட்டு நீ வந்து பைக்கா இருந்துக்கிட்டு லாரி மாதிரி என்னால் மணல் சுமக்க முடியலையேன்னு வருத்தப்படுறது உன்னுடைய அறியாமையா இறைவனின் சோதனையா? நீயே யோசிச்சுப்பார். இறைவன் ஒருபோதும் எதையும் சோதிப்பதே கிடையாது. அவன் அத்தனையும் அது எதை விரும்பி எதற்காக இந்த பிறவியை பெற்று அதற்கான தாய் தந்தை, அதற்கான குரு, அதற்கான வேலையை அது பார்க்க வந்துச்சோ அந்த வேலையை அது சரியா பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கு. அந்த வேலையிலிருந்து அது எப்பெல்லாம் விலகுதோ அப்பெல்லாம் இறைவன் அதை இழுத்து கொண்டு வந்து நீ எந்த இதுக்காக வந்து அந்த வழியில போ அப்படின்னு சொல்லி கரெக்டாக நம்மளை கொண்டு போயிட்டு இருக்கான். இதில் சோதிக்கிறான், என்னை பாடாப்படுத்துறான் அப்படின்னா நீ தான் நீ ஒரு வழியில வந்திருக்க, இந்த வழியில போனா நல்லா இருப்பேன்னு சொல்லி உன் எண்ணத்தை பதிஞ்சு அதனால பிறவி எடுத்து வந்திருக்க. இப்போ வந்து புல்லாய் பூடாயின்னு சொல்றோம். புல்லா இருந்தப்போ வரைக்கும் என்னால் வந்து மண்ணோட ஒரு கிரிப்பா இருக்க முடியல, பக்கத்துல ஒரு பூடை பார்த்து ஆசைப்படுது இந்த புல்லு. பாரு, இந்த மேலே வந்து ஒரு ஆடு வந்து மேய்ஞ்சுன்னா புல்லை வந்து அப்படி வேரோட பிடுங்கி தின்ட்டு போயிடுது. ஒரு பூடா இருக்கும்போது மேலே இருக்க புல்லை தின்னா கூட பூடுலேருந்து திருப்பி நாலு இலை முளைச்சு இந்த பூடு வந்து இன்னும் அந்த மண்ணோட இருக்கு, புல்லு வந்து உடனே செத்து போச்சு. நீ அடுத்த பிறவி ஏதாச்சும் இந்த பூண்டு மாதிரி பிறக்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுது. அப்போ புல்லாகி பூடாய். இந்த பூடு என்ன பண்ணுதுன்னா, நாளைக்கு வந்து நம்மளை புடுங்கிட்டு போயிடும், நல்லா வளர்ந்துருச்சு இந்த பூடு, நாளைக்கு வந்து இதை புடுங்கிட்டு போயிடும் நம்ம காதிலே சொல்லிட்டு போறான். ஆனா நம்மளை வந்து நகல முடியாம இந்த மண்ணோட நம்ம மாட்டிக்கிட்டோமே. அப்ப நம்ம மேல இருக்க புல்லை தின்னுட்டு நகண்டு நகண்டு போகுது இந்த புழு. இந்த புழு மாதிரி நம்ம நகண்டு போற மாதிரி ஒரு பிறவி கிடைச்சிச்சுன்னா நம்ம இன்னும் சந்தோஷமா இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கலாமே அப்படின்னு உடனே அந்த பூடு வந்து புழுவைத்தான் பார்க்குது. உடனே புழு மாதிரி வாழணும்னு ஆசைப்படுது. அப்போ புழுவா இருக்கிறது புல்லாகி பூடாய் புழுவாய். அப்போ புழு வந்து பார்க்கறதுக்கு ஈஸியா வந்து சின்ன சின்ன மிருகங்கள்லாம் வந்து என்னை தின்ட்டு போயிருது. இப்போ இந்த மரம் வந்து பாரு எவ்வளோ வலுவா இருக்கு, இந்த மரமா பிறக்கணுமே. அப்படியே ஒவ்வொரு பிறவியும் ஆசைப்பட்டு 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 தான் நம்ம கல்லாய் மனிதராக வந்திருக்கோம். இந்த மனிதராக வந்ததுல ஒரு அறிவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சுங்கிறனால நம்ம வந்து இன்னும் வாழ்க்கையில எந்த நிறைவும் அடையாம அவனை மாதிரி பிறக்கணும், இவனை மாதிரி பிறக்கணும், இப்படி பிறக்கணும், அப்படி பிறக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான பிறந்து அதை அனுபவித்து முழுசா வெளியில வா அப்படின்றதுக்காக இறைவன் உங்களுக்கு பூரணமாக அருள் புரிந்து உங்களுக்கான வாழ்க்கை பயணத்தை அமைச்சு கொடுத்து அவன் போகும்போது அதை நீங்கள் வந்து சோதனை சோதனை சோதனைன்றீங்க. அவன் உங்களை சாதனை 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 வந்து நம்மளை சோதிக்கிறதுக்காக நம்மளுக்கு பிறப்பு கொடுக்கல. நம்ம எதை நினைச்சு பிறந்தோமோ அதை சாதிக்க வைக்கிறதுக்காக தான் பிறவி கொடுத்துருக்காரு. அதனால வாழ்க்கையில் நடக்கிற எந்த விஷயத்துக்கும் நம்ம தான் காரணமாக இருந்து நம்ம எதெல்லாம் விட்டு விலகி போகிறோமோ அப்போல்லாம் மீண்டும் நம்மளை இழுத்து வந்து நம்ம பாதையில் விடுவதற்கு பேர் சோதனை அல்ல. நீ எதை நினச்சி வந்தியோ அதை அடைய வைக்கும் சாதனையைத்தான் இறைவன் உங்களை வச்சு புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால இறைவன் என்றும் எந்த உயிரையும் சோதிப்பதற்காக பிறவி கொடுக்கல. அதை சாதிக்க வைத்து அதை என்னுடைய வாழ்க்கையின் பூரணத்துவத்தை அனுபவிக்க வைத்து அந்த உயிரை தன்னோடு ஒடுக்கி கொள்ளக்கூடிய பெருங்கருணையை அதுவே உணர்ந்து ஏற்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நம்மளோடு இருந்து இந்த உடம்பு கொடுத்து அப்பா அம்மா கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து நம்மளோட பயணிக்க வைக்கிறான். அதனால் இறைவனது வேலை சோதிப்பதல்ல, சாதிப்பது மட்டுமே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.